ஒன்பது டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவருகை காலத்தினுடைய செவ்வாய்க்கிழமை நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கு. அதிகாரம் பதினெட்டு, இறை வசனங்கள் பனிரெண்டிலிருந்து பதினான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, இந்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒருவரிடம் இருக்கும் நூறு ஆடுகளுள் ஒன்று வழி தவறி அலைந்தால் அவர் தொன்னூற்றி ஒன்பது ஆடுகளை மலைப்பகுதியில் விட்டுவிட்டு வழி தவறி அலையும் ஆட்டை தேடி செல்வார் அல்லவா? அதை அவர் கண்டுபிடித்தால் வழி தவறி அலையா தொன்னூற்றி ஒன்பது ஆடுகளையும் பற்றி மகிழ்ச்சி அடைவதை விட வழி தவறி அந்த ஒரு ஆட்டினை பற்றியே மிகவும் மகிழ்ச்சி அடைவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். அவ்வாறு இச்சிறியோரில் ஒருவர் கூட நெறி தவறி போகக்கூடாது என்பதே உங்கள் விண்ணக தந்தையின் திருவுளம் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறை இயேசுவில் பிரியமான அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இன்று புனித ஜான் டியாகோவுடைய நினைவு நாளை நாம் கொண்டாடுகின்றோம். இவர் பதினாறாம் நூற்றாண்டில் மெக்சிகோவில் வாழ்ந்தவர். பிரான்சிஸ்கன் சபையினரின் மறை போதக பணியினால் மனம் மாறி திருமுழுக்கு பெற்று நேரிய கிறிஸ்துவ வாழ்வு வாழ்ந்தவர். இரக்கத்தின் அன்னையை காட்சியை பெற்ற பேறு இவருக்கு உண்டு என்று கூறுவார்கள். ஆக இவருடைய நாளின் நற்செய்தி வாசகத்தில் இறைவன் ஒரு அழகான வாழ்க்கைக்கு நம்மை கொண்டு செல்கின்றார். அதுதான் மீண்டும் இறைவனுடைய உறவில் சேர்வதற்கான ஒரு வாய்ப்பை இறைவன் மேற்கொள்கின்றார். தொலைந்து போன ஆட்டை தேடுகின்ற ஒரு ஆயரின் அழகான அன்பின் கதைதான் இன்றைய நற்செய்தி வாசகம். இந்த ஆயர்தான் நம் ஆண்டவர். ஒவ்வொரு தனி மனிதன் மீதும் அவர் அன்பு கொண்டுள்ளதை தன்னுடைய ஆழமான தனிப்பட்ட அன்பை வெளிப்படுத்தும் விதமாக இந்த ஆட்டினை, தொலைந்து போன ஆட்டினுடைய காட்சியை நற்செய்தி வாசகம் நாம் பார்க்கின்றோம். எவ்வாறு அந்த நல்ல ஆயர் வழி தவறி சென்ற அந்த ஒரே ஆட்டினை தேடி சென்று அதை மீட்டெடுக்கின்ற ஒரு நிகழ்வை நாம் பார்க்கின்ற பொழுது இறைவன் இந்த மானிடர்கள் மீது வைத்திருந்த அன்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எப்பேற்பட்ட பாவங்கள் புரிந்திருந்தாலும், ஆண்டவரை விட்டு விலகி சென்றாலும் இறைவன் நம்மை தேடி வருகிறார். நம்மை தேடி தொலைந்து போன வாழ்க்கையை நமக்கு மீண்டும் அளிக்க இறைவன் முற்படுகின்றார். அதுதான் இறைவனுடைய அன்பு. மனிதர்கள் அன்பை விட்டு விலகலாம், ஆனால் இறைவன் ஒருபொழுதும் அன்பை விட்டு விலக மாட்டார். ஆக இந்த ஆயருடைய அன்பை புரிந்து கொள்கின்ற நபராக நம்முடைய வாழ்க்கையை நாம் தொலைத்து விட்டாலும் ஆண்டவர் கண்டெடுக்கின்ற இடத்தில் நாம் மீண்டுமாக வந்து சேர நாம் முயற்சிக்க வேண்டும். இதே ஆண்டவரும் ஆயருக்கான அந்த அருமையான அந்த அன்பின் வெளிப்பாடு தொலைந்து போன ஆட்டினை மூலமாக இந்த நற்செய்தி வாசகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போன்றுதான் இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் பல உறவுகளை தொலைத்திருக்கின்றோம், பல உறவினர்களை தொலைத்திருக்கின்றோம், பல நண்பர்களை தொலைத்திருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது சரியில்லை என்றால் முதல் முதலாக நாம் செய்கின்ற மிகப்பெரிய தவறானது உறவுகளை விட்டு பிரிந்து செல்வது. கோபத்தை கொண்டு, நம்முடைய சுயநலத்தை கொண்டு, நம்முடைய ஈகோவை கொண்டு பல உறவுகளை இன்று நாம் அழித்திருக்கின்றோம். பல உறவுகள் நம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கிறது. தொலைந்து போன ஆடாக பல நபர்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறார்கள். நாமும் பல வேளைகளில் அந்த தொலைந்து போன ஒரு ஆட்டினை போன்று நம்மும் நாமும் தொலைக்கப்பட்டிருக்கின்றோம். இதற்கெல்லாம் காரணம் உண்மையான அன்பை நாம் புரிந்து கொள்ளாத ஒரு நிலையில்தான் இருக்கிறோம். உண்மையான அன்பை புரிந்து கொள்ளாத ஒவ்வொரு உறவுகளும் துண்டிக்கப்படுகிறது. உறவின் மீது நம்பிக்கையில்லாத ஒவ்வொரு வாழ்க்கையும் தொலைந்து போகின்றது. ஆக இன்று ஆண்டவர் நாம் எவ்வாறு எத்தகைய நிலையில் இருந்தாலும், எத்தகைய பாவத்தை புரிந்தாலும் நம்மை தேடி வருகின்ற ஒரு நல்ல ஆயராக ஆண்டவர் இருக்கின்ற பொழுது நாம் ஏன் அந்த ஆண்டவருடைய எந்த ஒரு பண்பை ஒரு சிறிதளவாவது என்று நம்முடைய வாழ்க்கையை நாம் எடுத்து செல்ல வேண்டும். இறைவனுடைய அந்த இடைவிடாத தேடுதல் தான் வழித்தவறிய அந்த ஆட்டை மீண்டுமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தொலைந்து போனால் அந்த ஆட்டினுடைய நிலைமை என்னவாக இருக்கும்? இயற்கையினுடைய கடுமையான தாக்கங்கள், காட்டு விலங்குகளுடைய ஆபத்துகளை எதிர்கொள்ள நேரிடும். அந்த தொலைந்து போன ஆடு ஏன் இறக்கக்கூட நேரிடலாம். அதுபோன்றுதான் இறைவன் நம்முடைய அன்பை மீண்டுமாக புதுப்பிக்க நம்மை ஒவ்வொரு நாளும் தேடி வருகின்றார். நற்கருணை கொண்டாட்டத்தின் மூலமாக தேடி வருகின்றார். நம்முடைய ஜெபத்தின் மூலமாக நம்மை தேடி வருகின்றார். அந்த ஆண்டவருக்கு மீண்டும் நாம் இணைய வேண்டும். அதே போன்று இந்த ஆண்டவருடைய அன்பை சுவைக்கின்ற நாமும் நம்முடைய உறவில் ஏற்பட்ட உறவு முறிவுகளை இன்று சீர்தூக்கி பார்ப்போம். உறவு முறிவிற்கான காரணத்தை கண்டெடுப்போம். அது வெறும் சுயநல காரணமா, ஈகோவினுடைய காரணமா, அல்லது ஏதோ ஒரு தவறு நடந்து அதை நாம் ரெட்டிப்பு செய்ய முடியாத, சரியாக்க முய முயலாத நிலையில் இருந்ததனால் அந்த பிரச்சனையின் நிமித்தம் உறவுகள் முறிக்கப்பட்டிருக்கிறது. மீண்டுமாக அந்த உறவுகளை புதுப்பிக்க, மீண்டுமாக நம்ம உறவுக்கு ஒரு உயிர் கொடுக்க நம்மையே நாம் தாழ்த்த வேண்டும். பிறர் மீது நம்பிக்கையை அதிகரிக்க வேண்டும். பிறர் மீது அன்பை நாம் அதிகப்படுத்துவதன் மூலமாக அந்த தொலைந்து போன ஆட்டினை கண்டெடுத்த அந்த ஆயருடைய மகிழ்ச்சியானது இன்று நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும். நம்மை விட்டு பிரிந்து சென்ற ஒவ்வொரு நபர்களை நினைத்து பார்ப்போம். ஏன் அவர்கள் பிரிந்து சென்றார்கள்? நாம் ஏன் அவர்களை பிரிந்து இருக்கின்றோம்? இத்தகைய நிலையில் நாம் பார்க்கின்ற பொழுது தவறுகள் யாராக செய்திருந்தாலும் எந்த விதமான தவறுக்கும் மன்னிப்பும் இருக்கிறது, அதை சரிப்படுத்துகின்ற வழிமுறைகளும் இருக்கின்றது. அதற்கு பொறுமையை கையாள வேண்டும். மன்னிப்பு குணத்தை நாம் வைத்திருக்க வேண்டும். சாந்தமான குணத்தை வைத்திருக்க வேண்டும். அன்பு குணத்தை வைத்திருக்க வேண்டும். இரக்கத்தின் குணத்தை நாம் வைத்திருக்க வேண்டும். சகோதரத்துவ குணத்தை நாம் வைத்திருக்க வேண்டும். இவ்வாறு வைத்திருக்கின்ற பொழுது நாம் இன்று தொலைந்து போன நம்முடைய வாழ்க்கையை தேடுகின்ற பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். தொலைந்து போன நம்முடைய உறவுகளுடைய வாழ்க்கையை மீட்டெடுப்பதற்கான பயணத்தை நாம் இன்று தொடங்க வேண்டும். முடிந்த அளவு அந்த நபர்களுக்காக ஜெபிப்போம். முடிந்த அளவு மனதார அவர்களை மன்னித்துப்போம். மன்னிப்பதன் மூலமாக ஏதாவது ஒரு வாய்ப்பின் மூலமாக அவர்களை மீண்டும் இணைவார்களோ என்ற வாய்ப்புகளை தேடி அதை நாம் கண்டெடுத்து மீண்டும் உறவில் இணைவதற்கான எல்லா விதமான முயற்சிகளை இன்று நாம் எடுப்பதற்கு தூய அவனுடைய வல்லமையை பெற்றிருப்போம். காணாமல் போன ஆடுகளை நம்மை நாமே நாம் பார்க்கின்ற பொழுது இறைவன் நம்மை தேர்ந்தெடுக்கின்றார். அதே போன்று காணாமல் போன நபர்களை நாம் நினைத்து பார்க்கின்ற பொழுது நாம் அவர்களை தேர்ந்தெடுப்போம், நாம் அவர்களை கண்டெடுப்போம், அவர்களும் நம்மை கண்டெடுப்பார்கள். ஆகவே இன்று நம்முடைய உறவுகளில் ஒரு மாற்றத்தை, உறவுகளில் ஒரு வித்தியாசத்தை, உறவுகளில் மீண்டும் அன்பையும் உயிரையும் வாழ்வும் கொண்டு வர நாம் எல்லா விதமான கிருபைக்காக இறைவனிடத்தில் ஜெபிப்போம். எனில் அழகான ஒரு வரிகளுடன் இந்த இந்த மறையுரையை நாம் முடிப்போம். இறைவன் நற்செய்தியில் அவ்வாறே இச்சிறியோரில் ஒருவர் கூட நெறி தவறி போகக்கூடாது என்பதே உங்கள் விண்ணக தந்தையின் திருவுளம். ஆக இன்று நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய உறவில் இருக்கின்ற ஒவ்வொரு நபர்கள், சிறியவர்களாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், பல உறவு முறைகளாக இருக்கட்டும், யாருமே இன்று நெறி தவறி போகக்கூடாது என்பதில் நாம் சிந்தனை கொண்டு அவர்களுக்காக ஜெபிப்போம், நமக்காக ஜெபிப்போம். இறைவனிடத்திலும் பிறரிடத்திலும் உறவை மீண்டும் புதுப்பிப்போம். ஆமென். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த புதிய நாள் உதயமாகின்ற பொழுது உயிரென்னும் வார்த்தையால் நற்செய்தி வாசகத்தை எங்களுக்கு அளித்து தொண்ணூற்றி ஒன்பது பேரை விட்டுவிட்டு வழி தவறிய ஒருவரை தேடி தீவிரமாக தேடி நல்ல மேய்ப்பராக எங்களுக்கு காட்சி அளித்தீரே, உமக்கு நன்றி கூறுகின்றோம். அந்த தொலைந்து போன ஒரு ஆட்டாக நாங்கள் இருக்கின்ற பொழுது எங்களை தேடி வந்ததற்காக, உமது அன்பு மகனை எமக்காக அளித்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். உம்முடைய இடைவிடா தேடினால் எங்கள் ஒவ்வொருவரையும் மீண்டுமாக உம்மிடத்தில் சேர்த்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, இதோ இந்த நாளில் நாங்கள் நுழைகின்ற பொழுது, இந்த நாளில் நாங்கள் பயணிக்கின்ற பொழுது எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்தலும். இன்று தொலைந்து போன எங்கள் வாழ்க்கையை மீட்டெடுக்க எல்லா விதமான கிருபைகளை அளித்தருளும். இதோ எங்களுடைய மத்தியில் வாழ்கின்ற தொலைந்து போன ஒவ்வொரு பிள்ளைகளை நாங்கள் கண்டறிய, நாங்கள் எவ்வாறு உம்மை விட்டு பிரிந்து சென்று இருந்தாலும் எம்மை தேடி வந்தீரே, உமது எல்லையற்ற அன்பினால் எம்மை ஆசீர்வதித்தீரே. அதுபோன்று எங்கள் சொந்த வாழ்க்கையில் உள்ள காணாமல் போன பல ஆடுகளை இன்று கண்டெடுக்க எங்களுடைய கண்களை திறந்தருளும். தனியாக இருக்கின்ற எங்களுடைய அண்டை வீட்டார்கள் வாழ்க்கையில் பலவித சூழ்ச்சியினால் போராட்டத்தினால் கவலைப்படுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகள், காயப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு நண்பர்கள், எங்களுடைய அன்பிலிருந்து விலகி சென்ற எங்களுடைய சொந்த உறவுகள், நண்பர்கள், இவர்களை பார்க்கின்ற ஒரு பாக்கியத்தை, வாய்ப்பினை மீண்டுமாக ஏற்படுத்தி அவர்களுடன் சகோதரத்துவத்திலும் இரக்கத்துடனும் அன்புடனும் நாங்கள் மீண்டும் இணைய எல்லா விதமான தூயானுடைய வல்லமை எங்களுக்கு அளித்தருளும். எங்களிடத்தில் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்து இருந்தாலும் அந்த பிரச்சனையின் நிமித்தம் பிரிந்து சென்ற ஒவ்வொரு உறவுகளை நாங்கள் மீண்டும் இணைப்பதற்காக, அந்த தொலைந்து போன எங்கள் வாழ்க்கையை மீண்டும் எடுப்பதற்காக, தொலைந்து போன மகிழ்ச்சியை மீண்டும் எடுப்பதற்காக எங்களுக்கு ஞானத்தையும் அறிவையும் அளித்து எங்களுடைய ஈகோ குணத்தை தாண்டி, சுயநலத்தை தாண்டி அன்பை வெளிப்படுத்தி இன்று மீண்டுமாக எங்களுடைய உறவுகளை புதுப்பிக்க, எங்களை விட்டு பிரிந்து சென்ற நபர்களை மீண்டுமாக எங்களோடு இணைத்திட எங்களுக்கு எல்லா விதமான ஆசீர்வாதத்தை அளித்தருளும். நாங்களும் சில வேளைகளில் தொலைந்து போன ஆடாக உமது அன்பை விட்டு பிரிந்தும் மற்றவருடைய அன்பை விட்டு பிரிந்தும் தொலைந்து போன ஆடாக தனிமையில் உழலுகின்றோம். எங்களையும் ஆசீர்வதித்து எங்கள் உறவுகள் மீண்டும் எங்களை சந்திக்க வர, நாங்கள் அவர்களை சந்திக்க செல்ல தேவையான எல்லா விதமான பாக்கியத்தை, கிருபையை எங்களுக்கு அளித்தருளும். இன்றும் எங்களுடைய இதயங்களிலும் இரட்சிப்பினுடைய மகிழ்ச்சியை சுமந்து நாங்கள் சந்திக்கும் ஒவ்வொருவருக்கும் உமது அன்பை வெளிப்படுத்த எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும், பலப்படுத்தியருளும், எங்களை உமது ஒளியில் வழி நடத்தியருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.